ஒரே ஒருத்தன் தான் நான் உறுதியாக நின்று சண்டை போட்டேன். அப்ப அதிகாரமற்ற ஒரு எளிய மகனால அது ஏறல. என்னன்னா, ஒரே நேரத்துல நமக்கு நம்ம நிலைப்பாடு என்னன்னா, பாபர் மசூதி இடிப்பு என்பது அது RSS BJP செய்தது, இடிக்க அனுமதிச்சது என்பது காங்கிரஸ். முழு அதிகாரத்தோடு நரசிம்மராவ் அவர்கள் பதவியில் இருக்கும்போது, அன்னைக்கு ராணுவ அமைச்சர் சரத்பவார் இருக்கும்போது, இவர்கள் கரசேவைன்னு ஒன்று நடத்த அனுமதிச்சது. அந்த இடத்துக்கு போனால் இது நடக்கும் என்பது உளவுத்துறை அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு இப்ப எங்களை உங்களுக்கு நான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறத சொல்றேன். ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் என்று நாங்கள் அறிவித்தால் ஆளுநர் மாளிகை இருக்கிற 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்களை ஒரு தடுப்பணை போட்டு இங்கே நின்று போராடிட்டு போங்க என்று சொல்லும். இலங்கை தூதரகம் முற்றுகை என்று சொன்னால் எங்களை வந்து அது இலங்கை தூதரகம் இருக்கிற அரை கிலோமீட்டருக்கு அங்கே ஒரு தடுப்பை போட்டு அங்கே நின்று போராடிட்டு போங்க என்று தான் சொல்வார்கள். ஆனால் அங்கே பாபர் மசூதி இருக்கிற இடத்துல ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே கரசேவை வந்த அந்த பேரணியை நிறுத்தி தடுத்திருக்க முடியும். அன்றைய ஆட்சியாளர்களால் வலிமை மிக்க ராணுவம் இருக்கு, சுத்தி நிறுத்தி தடுத்திருக்கலாம். ஆனால் மேலே ஏறி இடிக்கிற வரை அனுமதித்தது காங்கிரஸ். அதனாலதான் இது ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லைன்னு நாம சொல்றோம்.
எந்த வேறுபாடும் இல்லை, வேறுபாடு இல்லை.
அன்னையிலிருந்து பாபர் மசூதி இடிப்புக்கு எதிர்த்து போறோம். அன்னைக்கு நம்ம தனித்த இயக்கம் இல்லை, திராவிடர் கழகங்களோடு நான் இயங்கியிருந்த காலங்களிலிருந்தே அப்ப சண்டை போட்டோம். இந்த இடிப்புக்கு பிறகு தீர்ப்பு வரும்போது எல்லா கட்சிகளும் தீர்ப்பு எப்படி வருதோ அப்படியே ஏற்க வேண்டும் என்று சொன்னதான் இருக்கு. நான் இதை சொல்றேன், நீங்க அதுக்கு சான்று இருக்குது, காணொலி ஆவணம் இருக்கு, அறிக்கைகள் இருக்கு, நீங்க தேடி பார்க்கலாம். இல்ல தம்பியில உங்களுக்கு அனுப்ப சொல்றேன். நான் ஒருவன் தான் சொன்னேன், நீ அப்படியே ஏற்கணும். இங்கே இருக்கிற திராவிட கட்சி தலைவர்கள், அருமை சகோதரர் ராகுல் காந்தி எல்லாரும் சொன்னார்கள்.